போட்டி எல்லாம் இருந்தேன் இருந்தேன் தூங்கும்போது எனக்கு எப்போதும் நான் மாத்திரை போடுவேன் எனக்கு இதே எனக்கு பால்டு மாத்திரை போட்டோன்னு எனக்கு போதை என்னோடய இது என்னால் தெரியாது ஆனால் அவன் தீண்டிட்டு இருக்கும்போது என் விட்டு நாய் குழைச்ச உடனே என்ன பண்ணால் எழுந்தி போய் தம் கட்டி நான் எழுந்தினேன் எழுந்தனோன்னே ஒரு கல் வந்து வந்துது கல் வந்து வந்தோடனே என்ன பண்ணால் வீட்டு சாவி கூட்டு பூட்டி இருந்துச்சு வீட்டு சாவி வீட்டை வந்து திறந்துட்டு உள்ளார போயிட்டான் உள்ளார போயிட்டு எங்கேடா விற்கிது இங்கே எங்கே கஞ்சா விற்கிது என்கிட்ட சொல்லுடா ஆன்னு சொன்னா அப்படில நான் இப்போ தான் நாலு நாளாக ஒரு இருபது நாள் தான் குடி வந்தேங்க இந்த வீட்டுக்கு நான் சொல்லி முடிச்சுனா அதுக்குள்ளே கல் எடுத்து எல்லா கண்டனையும் உடச்சிட்டு எல்லா கண்டனையும் உடச்சிட்டு ச அப்படி போயிட்டாப்பில் மூணாவது நாலாவது வீட்டில் போறான் அந்த போட்டி எல்லாம் உட்காந்துருக்காரு உட்காந்துட்டு அங்கே அதுக்குள்ளே போலீஸை வந்து வந்துடுச்சு போலீஸ் வந்தோன்னே போலீஸை பிடிச்சி அடிச்சு மூஞ்சி மரம்லாம் உட உடச்சாப்பில் உடச்சி அவங்க ரத்தம் வந்தால் அவங்க தான் அங்கே வந்து கட்டி போட்டாப்புல கட்டி போட்டு அவங்க வந்து ஸ்டேஷன் காய்ச்சிட்டு போனாங்க ஸ்டேஷன் காய்ச்சிட்டு போய் வச்சிருக்காங்க அவங்க அவங்க வந்து எந்த ஸ்டெப்பும் எடுக்கிற மாதிரி எனக்கு ஒரு கணிப்பு தெரியல அவங்க ஒரு கணிப்பு வந்து எந்த கணிப்பு எனக்கு நான் குடி வந்து இப்ப வந்து நான் ஒரு மாசம் தான் ஆகுது இப்ப இங்க வந்து எம்எல்ஏ விடுங்க